அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு பேதுரு ஆனவர்கிட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூணு தடவை கேட்கிறாரு, என்ன நேசிக்கிறிய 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 அப்படின்னு சொல்லி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏன் இதை கேட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படின்னு சொன்னா, பேதுருவானவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூணு வாட்டி மறுதளித்தவர். இப்படி மூணு வாட்டி மறுதளித்தவர்கிட்ட இயேசு ஆண்டவர் கேட்கிறார், மூணு வாட்டி கேட்கிறாரு. அவருடைய பழைய நிலையை அவருக்கு சுட்டி காட்டி அவரை காயப்படுத்துவதற்கு அல்ல, மாறாக ஆண்டவர் சொல்றாரு, பேதுரு, நீ என்ன நேசிப்பியாக இருந்தால் என்னுடைய ஆடுகளை நீதான் பேணி வளர்க்கணும். அப்படி ஆழமான அர்த்தம் என்ன தெரியுமா? நீ என்ன மூணு வாட்டி மறுதளிச்சது கிடையாது, மாறாக இந்த மூணு வாட்டி நான் உன்கிட்ட கேட்கிறேனே, என்ன நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன், இந்த மூணு வாட்டி நான் கேட்பது உன்னை பல மடங்கு ஆசீர்வதிப்பதற்கு, உன் மூலமாக என்னுடைய ஆடுகள் பல மடங்காக ஆசீர் பெறுவதற்கு. அதற்குரிய சிறந்த உதாரணம் எது தெரியுமா? பெந்தகோஸ்து தினம். பெந்தகோஸ்து தினத்துல எந்த பேதுருவானவர் அன்னைக்கு இயேசு ஆண்டவர் பிடிபட்ட வேளையில தனக்கு இயேசுவை தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி மறுதளித்தாரோ, அதே பேதுருவானவர் தைரியத்தோடு வெளியில போனார், போதித்தார். மூணு வாட்டி இயேசு கேட்டார் இல்லையா, என்ன நேசிக்கிறியா நேசிக்கிறியா நேசிக்கிறியான்னு. அந்த மூணு வாட்டியும் அவர் ஆமா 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 அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அதற்கு பரிசாக அவருடைய பேச்சு எத்தனையோ பேர் தொடப்பட்டு ஆண்டவருக்குள்ளாக வந்து சேர்ந்தார்கள். அப்படி வந்து சேர்ந்தவர்களினுடைய தொகை எத்தனை அப்படின்னு சொல்லி நாம வேதத்துல வாசிக்கிறோம், மூவாயிரம் ஜனங்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு இந்த மூணு வாட்டி கேட்டதுமே பேதுருவானவர் கடைசியில மனசுடைஞ்சு போனாரு. ஆனா ஆண்டவர் அவரை உறுதிப்படுத்தி சொல்றாரு, இந்த பாரு பேதுரு, நான் இந்த மூணு வாட்டி கேட்டது வேறு எதற்காகவும் அல்ல, நீதான் முதன்மையாக எனக்காக போய் பேச போகின்றவர். அப்படி பேசுகிற வேளையில ஒரே நாள்ல மூவாயிரம் பேரினுடைய இதயங்களை நீ தொடுவாய் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு அன்பின் உள்ளங்களே, கடந்த காலத்துல நீங்க எப்பேற்பட்ட காரியங்களை தப்பாக பண்ணி இருந்தாலும், தப்பான வாழ்க்கை வாழ்ந்து இருந்தாலும், அந்த வாழ்க்கையை இன்னைக்கு அந்த கடந்த காலத்துக்குள்ள போய் உங்களால திருத்திக்க முடியாது. ஆனா இன்னைக்கு நீங்க நின்னுக்கிட்டு இருக்கிற இந்த நிலை இருக்கிறது இல்லையா, அது பேதுருவானவருடைய நிலை. ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றி அமைக்க விரும்புகிறாயா? ஆம் அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் திரும்பவும் கேட்பாரு, மாற்றி அமைக்க விரும்புகிறாயா? ஆம் அப்படின்னு சொல்லுங்க. அதே ஆண்டவர் மூணாவது வாட்டி உங்களை பார்த்து கேட்கிறாரு, உங்க வாழ்க்கையை திருத்தி அமைத்துக் கொள்ள விரும்புகிறாயா? ஆம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி பேதுருவானவரை போன்று நீங்க உறுதியாக சொல்வீர்களாக இருந்தால் இன்னையில இருந்தே உங்க வாழ்க்கை செழிப்பை நோக்கி நகரும். இனிமேல் வரக்கூடிய நாட்கள் உங்களது வாழ்க்கையில் வசந்தமே. ஆமென்.